உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீனராசி சகோதர சகோதரிகளே, ஏழரை நாட்டு சனியில் கடந்த இரண்டரை ஆண்டுகள் டிராவல் பண்ணோம். இப்போ ஜென்ம சனியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இதில் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களும் கூறி சில அனுபவ விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு நான் ரொம்ப நாளாக திட்டமிட்டேன். அது இப்பொழுதுதான் நடக்கிறது. யாரால் தனபாக்கியம் ஏற்படும்? தனம் என்றால் செல்வம், பாக்கியம் என்றால் அதிர்ஷ்டம். தனமும் பாக்கியமும் ஒருங்கே கிடைக்க பெற்றவர்களே அதிர்ஷ்டசாலிகள். ஆக தன பாக்கியாதிபதி உங்களுடைய ஜாதகத்திலே நன்கு இருந்து அதனுடைய திசாபுத்திகள் நடக்குமேயானால் அந்த செல்வங்கள் வந்து சேரும். இதை தான் லாட்டரி யோகம், அதிர்ஷ்டம், புதையல் நான் சொல்றாங்களே இதுதான். இது ஜாதக ரீதியாக பார்க்கணும். சும்மா பொதுவாக உங்களுக்கு புதையல் யோகம் அடுத்த வாரம் காத்திருக்கிறது அப்படின்னு கிடைக்கலன்னா, நான் உங்களுக்கு நாள் முழுக்களும் காலம் முழுக்களும் அற்புதமான புதையல்கள் எங்கிருந்தெல்லாம் பெறலாம் என்பதை பனிரெண்டு ராசி அல்லது லக்கணக்காரர்களிடம் நாம் எவ்வாறு பெறுவது என்பதை விளக்கும் ஒரு அற்புதமான காணொளி இது. ஆக நீங்க மீன லக்கணம் அல்லது மீன ராசி, சரிங்களா? இது ரெண்டு பேருக்குமே பொருந்தும். இது வந்து ராசி பலன் கிடையாது. இது பொதுவாக நம்மளுடைய லக்கணத்துக்கு ஆப்போசைட்டான லக்கணமா இருந்தா அவங்களுக்கும் நமக்கும் ஒத்து வராது. அதே ஆப்போசைட் லக்கணம் நம்மளுக்கு அது நட்பு நட்பாக இருந்தால் அதுவே நல்ல ராஜயோகத்தையும் தரும். உதாரணத்துக்கு தன பாக்கியம் அப்படிங்கிறது செல்வம், பணம், அதே மாதிரி அதிர்ஷ்டம், சொத்துக்கள், சொத்துக்கள் வாங்குதல், இதெல்லாம் வந்து நமக்கு அற்புதமா வந்து பார்த்தீங்கன்னா யாருனால ஏற்படும், யாரால் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வீடு, வாகனம், காலி இடங்கள், சேமிப்புகள், இதெல்லாம் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாக்கியம் என்பது விருச்சிக ராசிக்காரனால உங்களுக்கு ஏற்படும். மேஷம் விருச்சிகம், மேஷம் விருச்சிகம். புதிதாக வந்திருக்கக்கூடிய மீனராசி சகோதர சகோதரிகள் ஒரு பத்தாயிரம் பேர் சப்ஸ்கிரை வந்திருக்கீங்க. அவங்க சந்தாதாரர்கள்லாம் நீங்கள் பழைய வீடியோக்கள் என்னதெல்லாம் எடுத்து பாருங்கள் பிளேலிஸ்டில். தெரியலைன்னா எனக்கு இந்த nine eight four double two zero eight six double five இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன லக்கணமோ அதை போட்டு உங்களுடைய ராசி எதுவோ அதையும் போட்டு எனக்கு பழைய சென்மி பிடிஎஃப்னு போட்டிங்கன்னா நான் அனுப்பி விட்றேன். ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பேர் வீடியோக்கள் இருக்கும். அதில் நீங்கள் வந்து இந்த ப பழைய காலத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்ட குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சிலாம் ஒதுக்கிட்டு இனி வந்து லக்கணத்தை வச்சு என்ன படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், என்ன மாதிரி நோய்கள் வரும், இதெல்லாங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ராசியை வச்சு உங்களுடைய குணங்கள், குறைகள், நிறைகள் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் எடுத்துக்கங்க. அதோட இதையும் சேர்த்து பாருங்க. தனம், செல்வம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, அது மேச ராசிக்காரரை கேட்டு போடலாம். மேசராசி சீட்டு நடத்துறாரு, அவர்கிட்ட நீங்க இப்ப எனக்கு தெரிஞ்சு நானே உதாரணம் சொல்லணும். அருண் மேசம், இந்த அருண் மேசத்துக்கிட்ட தான் சீட்டெல்லாம் போட்டேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே. அவர் வந்து கரெக்டாக சொன்னதை சொன்னது மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருவாரு சீட்டு பணத்தை. அதே மாதிரி கரெக்டாக வந்து வாங்கிக்குவார். பத்து தேதியிலேருந்து பதினஞ்சு தேதி ஒரு நாலஞ்சு நாள் டிலே ஆனாலும் ஒன்றும் சொல்ல மாட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவர் நம்ம தொடர்புல இருக்கிறாரு. அதே மாதிரி பாக்கியம் என்பது என்ன அப்படின்னா சொத்துக்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது விருச்சிக ராசிக்காரர். இந்த விருச்சிக ராசி மூலமாக நமக்கு அந்த தொடர்பு வச்சிட்டோம்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு வாகனம் வாங்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஏழுல விருச்சிக ராசிக்காரர் தான் கொடுத்தார், ஜெகநாதன். அற்புதமான மனிதர். அப்படியே டப்புன்னு எடுத்திருந்தாங்கன்னு கொடுத்தாரு. எடுத்துட்டு போய் கட்டி வாகனத்தை வாங்கணும். ஆக தன பாக்கியங்கள் நம்ம லக்கண ரீதியாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு மீன லக்கணம், மேச லக்கணம் எடுத்துக்கலாம், விருச்சிக லக்கணம் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுல தன பாக்கியம், தன பாக்கியம், இந்த செல்வங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து மேச ராசி மேச லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், அவர்கள் இருவரின் மூலமாக வருவதை பார்க்கலாம். இவர்கள் உங்களுடைய நண்பர்களாக, எனக்கு இவர்கள் வாடிக்கையாளர்கள், அவருடைய வாடிக்கையாளர்கள் நான். அந்த மாதிரி இவரும் சீட்டு தான் போட்டிருந்தாரு, இவரும் சீட்டு தான். இவர்கிட்ட அந்த சீட்டு ரெண்டாயிரத்தி ஏழு, இவரை மேசத்துக்கிட்ட சீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம். ஆக எனக்கு அவங்களால யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் உங்களுடைய நண்பர்களாகவோ அல்லது வாடிக்கையாளராகவோ அல்லது உங்களுடைய உறவினர்களாகவோ அதுக்கு அடுத்தது உங்கள் குழந்தைகளாகவோ தாய் தகப்பனாகவோ இருந்தாலோ அவங்கள் மூலமாக இதெல்லாம் வந்து சேரும். சரிங்களா? ரைட். அடுத்தது, எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு யாருனால பெனிஃபிட்? எனக்கு தெரிஞ்சு அற்புதமாக அந்த மீன ராசிக்கு மகரத்தினால பெனிஃபிட். மகரம், இந்த மகரத்தினால மகரம் லாபம். இந்த மகர ராசிக்காரர் மீன ராசிக்கு வசிய ராசி. அதுபோக மீனத்தினுடைய ஒவ்வொரு உயர்வுக்கும் ஒவ்வொரு முன்னேற்றத்திற்கும் இந்த மீனத்திற்கு மகரம் காரணகர்த்தாவாக இருக்கிறது. மகரம் மீனம் ஒரு வசியமான ஒரு ராசிகள். இருவருக்குள்ளார ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளார நிறைய திருமணங்கள் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கு. அதனால இவங்களால ஆதாய மேன்மைகளை நீங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ரைட். எங்க கருத்தில் முரண்பாடு, நம்மளுடைய கருத்து நாம் வந்து என்ன செய்வோம், ஒரு சாத்வீகமான முறையில் ஒரு விஷயங்களை எடுத்துட்டு நாம் போயிட்டு இருப்போம். ஆக நம்மளுடைய கருத்தே தவறானதுன்னு யார் சொல்லுவாங்க? அதுதான் ஜட்ஜ்மெண்ட். யார் சொல்லுவா? துலாம் ராசி தான் சொல்லும். துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு நம் நமக்கு பேசவே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க நமக்கு பேசுறதுக்கு சொல்லி கொடுப்பாங்க. பட் அவங்களுடைய பார்வையில் அந்த லா அண்ட் ஆர்டர், அடுத்தது கிவ் அண்ட் டேக் பாலிசி, அதுக்கு அடுத்தது கரெக்டாக இப்படித்தான் அப்படிங்கிறது போவாங்க. நமக்கு அது மாறுபடும். இன்னைக்கு காலைல ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் எடுக்கிறாரு, சார் எவ்வளோ ஃபீஸுன்னு சொல்லலை, ஃபீஸை அனுப்புங்கன்னு சொல்லலை, முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்கிறீங்க. சரி, நான் உங்களுக்கு சொன்ன விஷயம் பேசிய விதம், அவரே என்னுடைய ராசிக்கு பதினொன்றாவது லக்கணம் மகர லக்கணம் அவர். ஆக என்னுடைய லக்கணத்துக்கு அவர் ஒன்பதாவது ராசி சிம்மம். அதனால இந்த உரையாடல் நீண்ட நேரம் உரையாடணும். அவரை எந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டு என்னென்னு சார் எல்லாமே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நான் கேட்காமலே நீங்களே சொல்லிட்டீங்கன்னாரு. ரைட், இப்போ மனநிறைவாக உங்கள் ஃபீஸ் அனுப்பி விடுங்க. ஓகே சார், ரொம்ப வெரி ஹாப்பின்னாரு. இதே துலாம் என்ன சொல்லும், அவர் உன்னை ஏமாத்திட்டு போனார்னா என்ன செய்வேன்? முதல்ல துலாம் என்ன செய்யும், எனக்கு இவ்வளோ ரூபா இவ்வளோ ஃபீஸு இவ்வளோ ரூபா நீங்கள் இப்போ அனுப்பணும், த்ரீ டேஸ் பிஃபோர் நீங்கள் அனுப்புனதுக்கப்புறம் இதை க நான் வந்து உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பேன், ஒரு டேட் கொடுப்பேன், அந்த டேட்டில் நீங்கள் தயாராக இருக்கணும். நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக கரெக்டாக சொல்லுவேன். இவர் மிக அற்புதமான நல்ல மனிதர். யார்? துலாம் ராசி அல்லது துலாம் லக்கணம். இவர் மேலே நான் தப்பு சொல்லவே மாட்டேன். ஆனால் எனக்கு நான் செய்கிறது இவருக்கு முரண்பாடாக தெரியும், இவர் போகக்கூடிய விதம் எனக்கு பிடிக்காது, அவ்வளோதான். ஆக ப்ராக்டிக்கலாக என்னுடைய மனைவி துலாம், அவங்க ஒரு செயல் செய்கிறாங்கன்னா அதை எனக்கு முன்கூட்டியே சொல்லணும், ஒரு பர்மிஷன் கேட்கணும். திடீர்னு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஜவுளி கடையில் உட்காந்துக்கிட்டு ஒரு அஞ்சு ரூபா அனுப்பிவிடுங்கன்னா டப்புன்னு நம்மளால முடியாது. அந்த வகையில் முதல்ல ஒரு அப்ளிகேஷன் போட்டு என்கிட்ட சாங்ஷன் பண்ணி பணத்தினுடைய தன்மைகள் தெரிந்து அந்த பொருள் தேவையை உணர்ந்து செய்வோம். அப்போ நம்மளுடைய ராசிக்கு யார் முரண்படுறாங்க? துலாம். அவங்க அவங்க இடத்துல நல்லவங்களா இருப்பாங்க, அவங்க நியாயப்படுத்திக்குவாங்க, வாழ்க்கையில அவங்க மிக சிறப்பாக உணருவாங்க. என்னுடைய நண்பன்லாம் இருக்கான் துலாமு, என்னுடைய சிஷ்யர்கள்லாம் துலாம் தான். ஆக மீனத்தை பொறுத்த வரைக்கும் சிஷ்யர்கள், ஸ்டூடெண்ட் எல்லாமே மனைவியிலேருந்து நிறைய துலாம் இருக்காங்க. பட் ஆனால் நம்மளுடைய நேச்சர் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுடைய நேச்சர்ஸ் நமக்கு மேட்ச் ஆகாது. ஆக துலாம் முரண்பாடு சரி, யாருடைய உபதேசங்களை கேட்போம்? பொதுவா உபதேசங்கள் மீனராசி எல்லார்கிட்டையும் கேட்கறது இல்லை. அப்ப யாருடைய உபதேசங்கள் பிடிக்கும், யாருடைய பாராட்டுதல் பிடிக்கும்? ஒரு மிகப்பெரிய ஒரு இரண்டு நடிகர்களை, ஒரு இயக்குனரையும் நடிகரையும் அறிமுகப்படுத்திய மிகப்பெரிய ஒரு மாமனிதர் சினிமா துறையில். அவர் ஒரு நாள் ஃபோன் பண்றார், என்னுடைய ராசிக்கு நான் யாரையும் பாராட்டினதில்லை, நான் உங்களை வந்து வெகுவா பாராட்டுறேன், வாழ்த்துக்கள், நீங்க மிக அற்புதமாக வருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. மொத்தம் ரெண்டு பேர். அந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா தனுசு இவங்க தான். இவங்களுடைய ஆலோசனை தனுசு, இவங்க தான் உங்களுக்கு காரியம் ஆற்றக்கூடியவர்கள். காரியம் புகழ்ந்த யாரையும் புகழாத மனிதர்கள். அந்த மீனராசினுடைய செயல்பாடுகளை ரெண்டு பேருக்கு அதிபதி குருவாக இருப்பதால் அவர் என்னை கூப்பிட்டு மிக பாராட்டினார். நான் யாரையுமே பாராட்டினதில்லை, நான் உங்களுக்கு சொல்றேன், கீப் it up அப்படின்னாரு. பட் அதுக்கு நமக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியது தனுசு ராசிக்காரங்களுடைய செயல்கள். அவங்க நம்மளை பற்றி கெஸ் பண்ணி வச்சிருக்கிறது இது ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். நமக்கு உத்வேகம் கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசி. சரிங்களா? அப்போ அவங்க மூலமாக ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பிங்க. அவங்கள வந்து சீஃப் கெஸ்டாக கூப்பிடுங்க, அவங்கள ஒரு வழிகாட்டி தலைவராக போடுங்க, அவங்கள்ட்ட ஒரு நல்ல ஆலோசனை கேளுங்க, அவங்கள ஒரு குருவாக எடுத்துக்கங்க, அவங்கள ஒரு ஜோதிடராக எடுத்துக்கங்க, ஆசிரியராக அவரை செலக்ட் பண்ணுங்க. ஒருத்தங்க இன்னைக்கு கமெண்ட்ஸில் போட்டாங்க, சார் இது ராசியெல்லாம் பார்த்து தான் பழக முடியுமா? அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நம்ம பழகிட்டு இருக்கவங்களுடைய ராசி என்னன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளே மாற்றிக்கலாம். இதுதான் நிகழ்ச்சியினுடைய நோக்கம். யாராவது லவ் பண்ணுறவங்க என்ன ராசின்னு கேட்டு லவ் பண்ணுவாங்களா? லவ் பண்ணதுக்கு பிறகு உன் ராசிக்கும் என் ராசிக்கும் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறது என்னுடைய நிகழ்ச்சியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக வேற யாரும் கேட்கலாம் கேட்கலாம் யாரை கேட்கலாம்? வேலைக்கு வர்றாங்க இல்லையா, ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ணுறதுக்கு வர்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரெசியூம் கொடுக்குறாங்கல்ல, please mention date of birth and place of birth, time of birth என்கிட்ட கொடுங்க. அது எனக்கு தெரிஞ்சு வெற்றிவேல் சார் இருக்கார், இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர். அவர் சொல்லுவார், சாமிநாதன் இவர் நமக்கு மேட்ச் ஆவான்னு பார்த்து சொல்லுங்க. அவருடைய ராசிக்கு நான் உடனே பார்த்துட்டு, சார் இது வந்து உங்களுக்கு ஆகாது சார், அப்போனா விட்டுறலாங்கன்றார். ஏங்க நம்ம தொடர்பு கொள்ளணுங்க. நம்ம வந்து இப்போ ஜென்ம சனி, நம்ம யாரையும் ஏமாத்துறதில்ல, யார் வம்பு தும்புக்கும் போறதில்ல. நாம போய் இழு இழுச்ச வாயராட்டும் போய் அடுத்தவங்கள்ட்ட நம்மளை காசு பணத்தை இழந்தோம்னா பாக்கியம் வந்து சேருது. எனக்கு வந்தது மேசம் விருச்சிகத்தினால. இது உங்க பிள்ளைகளாக இருந்து இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு டெவலப்மெண்ட் தெரியும்.
எனக்கு அந்த மாதிரி மேச விருச்சிகத்தில் குழந்தைங்க பிறக்கல. பட் ஒரு சிலருக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, மேசத்தில் பையன் பிறந்தான் சார், அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அதே மாதிரி விருச்சிக ராசி, அவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் சொத்து வாங்கினேன், வீடு வாங்கினேன் சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உங்களுக்கு உங்கள் மனைவியோ அல்லது உறவினர்களோ குழந்தைகளோ தாயோ தகப்பனோ யாருன்னு பாருங்க, ஸ்டாஃபோ மேனேஜரோ, இவங்களால உங்களுக்கு பொக்கிஷங்கள், லாப மேன்மைகள். ரைட். இப்போ அடுத்தது பொதுவாக உங்களுக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு அதிரடியான போக்கை செயல்படுத்தக்கூடியவர் அவர் சைடு அது நியாயம் என்றாலும் அவருடன் உங்களால் டிராவல் பண்ண முடியாத சில தர்ம சங்கடமான சூழல்கள் எல்லாம் சந்திக்கிறது யாருனாலே? நீங்கள் சாத்வீகம், பொறுமை, அதே மாதிரி அதிரடியாக இருப்பதில்லை. இப்போ இதுவாக பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோவிலையும் இந்த சர்ச்சு போட்டிருப்போம். பட் இதில் எளிமை. ஆக நம்ம வந்து ஒரு சாத்வீகமாக போகும் பொழுது யாருடைய விஷயங்கள் டைஜஷன் பண்ண முடியாத சில நேரங்களில் போகுது அப்படின்னா சிம்மம். இவங்களுடைய அதிரடி ஆர்ப்பாட்டம், இவங்களுடைய பிரம்மாண்டம், அதை வந்து மீனத்தினால அவங்களோட ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்க முடியறதில்லை. சிம்மம் இந்த இடத்துல வந்து இவங்களுடைய செயல்பாடுகளில் டைஜஷன், அதாவது வந்து செறிவு, அதை செறிவூட்டக்கூடிய அளவுக்கு நமக்கு தைரியம் வர்றதில்லை அவங்கள மாதிரி வேகமாக. அதனால அவங்களோட உறவுகள் வைத்தாலும் கடன் வாங்கினாலும் கடன் கொடுத்தாலும் அதில் நாம் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். அவர் சைடு அவர் வெரி ஜென்யூன் பர்சன். எனக்கு நிறைய வாடிக்கையாளர் இருக்காங்க சிம்மராசி. என்னுடைய பிரதர் ஒரு சிம்மராசி தான். இது வரைக்கும் எங்கள் அவருடைய ஃபண்டமெண்டல் அடிப்படை வேறு. இதில் சிலது வந்து மாறலாம், அது வந்து லக்கணம் வேறையாக இருக்கும், அதோட உங்கள் லக்கணத்தையும் பார்க்கணும், சரிங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி யாருனால் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும்? எல்லாருடைய மனிதர்களுடைய முயற்சிகளும் எல்லாருக்குமே வந்து மேட்ச் ஆகிறது இல்லை. யாருடைய முயற்சி உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும், அது எவ்வாறு உங்களோட தொடர்புல இருக்கும் அப்படின்னா கடக ராசி அல்லது கடக லக்கணம். இதுதான் முயற்சியில் வெற்றி கடகம்.
கடக லக்கணத்துல லக்கணத்துக்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைக்கிறோம். அவர் டப்புன்னு வந்து என்னன்னா எள்ளு அப்படின்னா என்னன்ட்டு அடுத்த செகண்ட் கடக லக்கணம் என் கூட டிராவல் பண்ணவர்களில் இன்னமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் தான் எனக்கு கிடைக்கும். நெகட்டிவ் ரிசல்ட்டுங்கிறது ரொம்ப குறைவு. பட் நாம் என்ன செய்கிறோம்னா ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு அவங்க கையில் கொடுத்துடணும். மீனத்தினுடைய கைராசி என்ன, துவக்கம் எத்தனை பேரை நாங்கள் உருவாக்கியிருக்கோம், இரண்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு மேலே பெயரை வைத்திருக்கிறோம் மீனராசி. அப்போ என்ன ஆகுது, நீங்கள் நீங்கள் ஒரு நல்ல கைராசியாக வர்றீங்க, அதை பயன்படுத்திக்கக்கூடிய கடகம் அவங்களுக்கு நம்மளால் மேன்மை, நமக்கு அவங்களால் மேன்மை. சரிங்களா? அப்போ கடகமும் மீனமும் அந்த ஒன்றோடு ஒன்று தொடர்பு லக்ன ரீதியாகவும் நல்லா இருந்துச்சுன்னா யோகம். இல்லைன்னா ஒருத்தர் கீழே கமெண்ட்ஸ் போடுவார், எனக்கு இவனால தான் சார் நஷ்டம். அது அது வந்து பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி இந்த யாருடைய உறவுகள் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டோம். பட் இந்த காம்பினேஷன் சில இடங்கள்ல முரண்பாடாக இருக்கு. அதாவது கணவன் மனைவியாகவோ காதலர்களாகவோ பார்ட்னராகவோ வரும் பொழுது கன்னி ராசியும் மீன ராசிக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ஒரு நல்ல தொடர்பு இன்னைக்கு வரைக்கும். பட் ஒரு சிலருக்கு அது வந்து நிறைய கணவன் மனைவிகள் வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய டிவோர்ஸ்லாம் ஆகுது, பார்த்துருக்கோம். பட் இருந்தாலும் நாம் பொதுவாக சொல்லும் பொழுது இதுதான் உங்களுக்கு ஒன்றை ஒன்று ஈர்க்கும். இந்த ஈர்க்கும் கன்னி நட்பு, நல்ல நட்புக்கு அடையாளம் நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்ல நட்புக்கு உண்டானது இது. அற்புதமான ஒரு முன்னேற்ற மேன்மைகளை தரக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறது இந்த கன்னி ராசி. கன்னி ராசியினுடைய தொடர்பு உங்களுக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி உங்களுடைய நாலாவது லக்கணம் அல்லது ராசி, லக்னம் ராசி, என்னுடைய அனுபவத்தில் இவர்களுடைய ஒவ்வொரு நம்முடைய பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நம்மளுடைய முயற்சிகளுக்கும் அற்புதமான ஆலோசகராக அந்த மிதுனம் அல்லது மிதுன லக்கணம் மிதுன ராசி அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்க ஒரு வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் எனக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்கோம், சஜஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது லேண்டுக்கும் சரி, தொழில் அப்படிங்கிறது தொழிலுக்கும் ஆரம்ப ஸ்டேஜில் கொடுத்துருக்குறாங்க. ஆரம்ப காலத்தில் வேறு தொழில் பண்ணும்போதெல்லாம் இந்த தொழிலுக்கெல்லாம் யாரும் நமக்கு ஐடியா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஜோதிடர், அதனால ஜோதிடத்துக்கு நம்ம தான் கொடுக்கணும். ரைட். இதில் பார்த்த வகையில் உங்களுக்கு தன பாக்கியங்கள், செல்வங்கள், அதிர்ஷ்டங்கள், முன்னேற்றங்கள் மேசம் விருச்சிகத்தினாலையும், நல்ல நட்பு ஃப்ரெண்ட்லியா கன்னி லக்கணம் அல்லது கன்னி ராசியாகவும், தொழில் வளர்ச்சிக்கும் உங்களுடைய வீடு, வாகனங்கள், இடம் இதுக்கெல்லாம் நல்ல ஆலோசகராக மிதுன லக்கணம் மிதுன ராசியும், ஆக நல்ல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நல்ல உபதேசத்தையும் நல்ல துவக்கத்தையும் தருவதற்குண்டான இந்த கடகம் உங்களுடைய முயற்சியில் வெற்றிக்காக உண்டான கடகராசியும், அதன் பிறகு எந்த விஷயத்திலையும் வசிய ராசியாக இருந்து லாபகரமான திட்டங்களை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஒரு ஏணிமரமாக இருந்து ஏற வைத்து அழகு பார்க்கக்கூடிய மகரமும், அதே மாதிரி உங்களை பாராட்டி உங்களுடைய செயல்களில் தவறுகளை சுட்டிக்காட்டி உங்களை சரியான பாதையை அழைத்து செல்லக்கூடிய தனுசு ராசியும். எப்படி பார்த்தீங்களா? இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தை சொல்லியிருக்கேன். இதில் லக்கண ரீதியாக சில மாற்றங்கள்லாம் இருக்கலாம். அதில் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அறிந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களுக்கு இந்த ஜென்ம சனியிலே இதையெல்லாம் வைத்துக்கொண்டு உங்களுடைய கான்டாக்ட் பர்சனெல்லாம் கவனமாக கவனித்து அவங்களோட ட்ராவல் பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.